பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற எந்த
ஆ
பழைய சாப்பாடுலாம் இருக்கு, கொட்டிட்டு.
ஒன் சரி ஒன் சரி.
அம்மா, சாப்பாடுலாம் மீதமா இருக்கு, போய் கொட்டிட்டு வந்துரு.
ஆ எது?
சாப்பாடு, பழைய சாப்பாடுல
காலையில் சாப்பாடு அதை நான் வடை செய்ய எடுத்து வச்சிருக்கேன்.
சாப்பாடுல வடையா?
ஆமா, அதை நான் வடை செய்ய போறேன்.
சாப்பாடுல வடை தானே போடுவாங்க.
ஐயோ கொட்டிடாத, நான் வடை செய்ய போறேன். வடை செய்ய தான் எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கேன் பார்க்கலையா? வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கேன் பார்க்கலையா? இப்போ வந்து இந்த பழைய சாப்பாட்டை வந்து நான் வடை செய்ய போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சாப்பாடை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ம் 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 கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
சாப்பாடு அரையிறதுக்கு அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ம்
ரெடி.
அரைச்சாச்சு. ம்
ம்.
கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் ஒரு ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும். அடுத்தது பச்சை மிளகா கொஞ்சம், மல்லித்தழை, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, காஞ்சி போயிடுச்சு. அதனால் வந்து நான் கருவேப்பிலை போடல, மல்லித்தழை போட்டிருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், அவ்வளோதான். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சாதத்தில் சால்ட்டு போட்டவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. நாங்கள் சாதத்தில் சால்ட்டு போடுறதில்ல. நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
ம்.
கொல கொல கொஞ்சம் கொல கொழப்பு இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அரிசி மாவு போட்டுக்கலாம்.
ம்.
வர ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதை நீங்கள் பிணையும் போது தெரியும் பதம் கரெக்டாக இருக்குதான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் அரைச்ச சாப்பாடே கரெக்டாக இருக்குதுன்னா அதை அப்படியே செஞ்சுக்கலாம்.
ம்.
இது வந்து வடை வடை தட்டுற அளவுக்கு பதம் வந்துருச்சு. இது சாப்பாடுங்கிறதுனால நமக்கு அந்த கையில் வந்து பிசு பிசு போட்டால் தான் செய்யும். அதனால் நம்ம ஒட்டுதேன்னு நினச்சி அதிகமாக அரிசி மாவு மட்டும் போட்டுகிட்டே இருக்காதிங்க. இது போதுமான அளவு தான்.
ம்.
அவ்வளோதான், வடை சுட வந்து நம்ம ரெடி ஆகிட்டோம் இல்லையா?
ம்.
நம்ம பழைய சாப்பாட்டில் வத்தை போட்டு அதை அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு காய வச்சு அதுக்கப்புறம் வத்தை பொரித்து சாப்பிட்றதுக்கெல்லாம் நமக்கு பொறுமை கிடையாது. உடனே பழைய சாப்பாட்டை சைடிஷுக்கு வைக்கணும்னா இது சூப்பரான ஐடியா. நமக்கு வந்து பொறுமைலாம் கிடையாது. நமக்கு வந்து எதாக இருந்தாலும் உடனே நல்லாயிருக்கும். நான் வடையாக போட்டதை அவ கீர்த்தனை எடுத்துகிட்டு ஓடிட்டான். நாய்க்குட்டியை பார்க்கறதுக்குள்ளே அவ தூக்கிட்டு ஓடிட்டா திங்கிறதுக்கு. சரி, நான் சின்ன சின்னதாக மொருவலாக பாருங்கள், சூப்பராக சூப்பராக மொருவலாக ஆயிடுச்சு பாருங்கள். அந்த க பச்சை மிளகா கூட கொஞ்சம் வரமிளகா போட்டிருக்கல, அது அப்படியே நல்லா சுருக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு. போச்சு, கரண்டி கீழே விழுந்துச்சு. மீதி இருக்கிற மாவையும் நம்ம சின்ன குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. இல்லைன்னா சாப்பாடு வந்து அடியில் ஒட்டிக்கும். எனக்கு அப்படி தான் அந்த வடையாக போட்டது போய் ஒட்டிக்கிச்சு. இப்போ சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டுறாதீங்க. அந்த வடையாக போட்டல அது எங்கள் சின்ன பாப்பா எடுத்து போய் சாப்பிட்டுட்டா. அதில் கொஞ்சம் நான் சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா ஒரு சைடிஷ், சாப்பாட்டுக்கு சைடிஷ் இது நல்லாயிருக்கும். தயவுசெய்து யாரும் பழைய சாப்பாட்டை வேஸ்ட் பண்ண. ம்
இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குது,
நானா? இத
உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த நூடுல்ஸ் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சாப்பிட்டு நான் சாப்பாடு கூட்டிட்டு போறேன்னா இந்த நூடுல்ஸ் நீங்களே.
வரமிளகா போட்டுருக்க பாருங்க, இதுதான் இது அப்படியே சாப்பாடு சைடிஷ்க்கு.